ஊன் உருகுது உயிர் உருகுது உன்மத்தம் ஆகுதென் தாயே. உன்னை நினைத்திடும் போதே என் உயிர் துர்க்கையும் நீயே. ஊன் உருகுது உயிர் உருகுது உன்மத்தம் ஆகுதென் தாயே. தாயே என் தாயே. உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் எத்தனை யுகங்கள் அம்மா. எந்தன் தாயே உந்தன் அன்பில் நனையும் சேயும் நானே. ஊன் உருகுது உயிர் உருகுது உன்மத்தம் ஆகுதென் தாயே. தாயே என் தாயே. முன்வினை சூழ உன்னை நாடி வந்தேன் பெண்ணாய் பிறந்த இப்பேதை. என்ன புண்ணியம் செய்தேனம்மா என் எண்ணத்தில் என்றென்றும் நீ. ஊன் உருகுது உயிர் உருகுது உன்மத்தம் ஆகுதென் தாயே. தாயே என் தாயே. உந்தன் அருளை ஒவ்வொரு நாளும் உண்டும் உயிர்த்தும் வாழ்கின்றேனே. நான் காண்கின்ற யாவிலும் காட்சியளித்திடும் கல்லில் வளரும் என் தாயே. ஊன் உருகுது உயிர் உருகுது உன்மத்தம் ஆகுதென் தாயே. உன்னை நினைத்திடும் போதே என் உயிர் துர்க்கையும் நீயே. ஊன் உருகுது உயிர் உருகுது உன்மத்தம் ஆகுதென் தாயே. தாயே என் தாயே. ஊன் உருகுது உயிர் உருகுது ஊன் உருகுது உயிர் உருகுது.